Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வார எபிசோடோட promo வெளியாகிருக்குங்க. இந்த சீரியல் படம் இதிலலாம் எப்படி தான் இந்த பரிகாரத்தை கொண்டு வராங்க அப்படின்னு தான் தெரியல. ஸோ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பரிகாரத்தை கொண்டு வந்து சீரியலில் எல்லா சீரியல்லையும் மேபி எனக்கு தெரிஞ்சு பரிகாரமே இல்லாத சீரியலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்ப கதையாக இந்த எந்த ரொமான்ஸ் கதையாக இருந்தாலும் ஓகே, எதுலையாக இருந்தாலும் ஒரு பரிகாரத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த சீரியல்லையும் என்ன விதிவிலக்கா என்ன? இப்போ நம்ம ஆகாஷ் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சு போடும் பொழுது சாக்கடிக்குது. நம்ம அனுதான் வந்து ஆகாஷை காப்பாற்றிடுறாங்க. இருந்தாலும் நான் அவ்வளோ சொன்னேன், இவளை கட்டிக்கிட்டா உன் உயிருக்கே ஆபத்துன்னு, கேட்காம நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே இந்த சுந்தரி அணுவை வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. உடனே நம்ம அணுவும் போயிட்டு நம்ம ஆகாஷ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் பரிகாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன பரிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலில் உப்பை கொட்டி முழங்காலில் நடக்கிறது. சாதாரண தரையிலேயே நம்மளாலாம் நடக்க முடியாது, இதில் உப்பில் நடக்கிறாங்களாம் அந்த பரிகாரத்தில் காமிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதை நம்ம ஆகாஷ் பார்த்துட்றாப்புல. பார்த்த உடனே பரிகாரம் முடிஞ்ச உடனே அணுவை தன்னோட ரெண்டு கையால் தூக்கிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. இதை சுந்தரி பார்த்துட்டு என்ன இவளை இப்படி தூக்கிக்கிட்டு வரா, ஏன் இவளால் நடந்து வர முடியாதா அப்படின்னு ஆகாஷை கேட்க, நீங்கள் எப்படி எனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் அணுவும், உங்களையும் அணுவையும் நான் பிரித்து பார்க்க முடியாது, நீங்கள் இதுக்கப்புறம் அணுவை எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சுந்தரியே நம்ம ஆகாஷ் எதிர்த்து பேசுகிறாப்புல. இதை நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.